Thoothukudi மாநகர பகுதியில் பெய்த கோடை மழை காரணமாக உப்பளங்களில் தண்ணீர் தேங்கி உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், உப்பளங்களில் எவ்வளவு தண்ணீர் தேங்கியிருக்கிறது, அது பற்றிய விவரம்.
தூத்துக்குடியில் வந்து நேற்று பெய்த கோடை மழை காரணமாக வந்து உப்பு உற்பத்தி பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் முக்கிய தொழிலாக விளங்குவது வந்து உப்பு தொழில். இந்த கடந்த ஆண்டு வந்து வரலாறு காணாத மழை வந்து தூத்துக்குடியில் பெய்ததால் வந்து உப்பு உற்பத்தியானது வந்து காலதாம தாமதமாகவே வந்து துவங்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் இறுதியில் உப்பு உற்பத்தி வந்து துவங்கப்பட்ட நிலையில் வந்து கோடை வெயில் காரணமாக வந்து உப்பு உற்பத்தி சமீப காலமாக அதிகமாகவே இருந்து வந்தது. இடையிடையே கோடை மழை பெய்து பாதிப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் நேற்று தூத்துக்குடி மாநகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து கோடை மழை அதிகமான அளவு பெய்தது. சுமார் இரண்டு மணி நேரம் வெளுத்து வாங்கிய மழை காரணமாக ஐம்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழையானது பதிவானது. இதன் காரணமாக உப்பு உற்பத்தியானது வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய பாத்திகளில் வந்து இரண்டு அடி அளவிற்கு வந்து அதிகமான தண்ணீர் வந்து தேங்கி இருந்ததால் வந்து உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதோடு தேக்கி வைக்க வைக்கப்பட்டிருந்த உப்பும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த தண்ணீர் வடிவதற்கு சுமார் பதினைந்து நாட்கள் வரை ஆகும் என்று வந்து உப்பு உற்பத்தியாளர்கள் வந்து தெரிவித்து வருகிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து உப்பு உற்பத்தி குறைவாகவே காணப்படும் என்பதால் வந்து இந்த இந்த ஆண்டு பெய்த மழை காரணமாகவும் வந்து உப்பு உற்பத்தியாளர்கள் வந்து சுமார் ஐயாயிரம் பேர் வந்து தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து காணப்படுவதாக வந்து கூறப்படுகிறது. தூத்துக்குடி ப பகுதியில் வந்து இந்த காளவாசல் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து உள்ள உப்பள உப்பளங்கள்ல உப்பு உப்பு உற்பத்திக்காக தண்ணீரை இறை இறைச்சக்கூடிய மோட்டார்களை வந்து அடிக்கடி வந்து திருடக்கூடிய செயலும் வந்து நடைபெற்று வருகிறது. இது சம்பந்தமாக மாவட்ட காவல்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உப்பள தொழிலாளர்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தற்போது உப்பு பாத்திகளில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து கடலுக்கு வடிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் வந்து உப்பள உற்பத்தியாளர்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.